வணக்கம் நண்பர்களே. மதுரை ஆதீனத்தின் மீது தொடரப்பட்ட வழக்கின் ச வழக்கு சம்பந்தமான என்னுடைய முந்தைய பதி பதிவினை நீங்கள் பார்த்துவிட்டு இந்த பதிவுக்கு வந்தால் உங்களுக்கு முழுமையாக புரியும். அவர் மீது தொடரப்பட்ட ஒரு வழக்கிற்கு மேல்முறையீடு செய்கிறார் உயர்நீதிமன்றத்தில். அதற்கு ஒரு அதற்கு ஒரு உத்தரவு வருகிறது. இப்போ செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த வழக்கு நீதிபதி சதீஷ்குமார், உயர்நீதிமன்ற சதீஷ்குமார் முன்னால் விசாரணைக்கு வரும்போது அரசு தரப்பில் மதுரை ஆதீனம் போலீசாரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க அளிக்கவில்லை, முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கிறார் என்ற வாதங்களை முன்வைக்கிறார். அப்போ ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த விவகாரத்தை அப்படியே கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால், முதல்ல ஆதீனம் ஒரு புகார் சொல்கிறாரு, அந்த புகார் உண்மை இல்லைன்னு சொல்லி கள்ளக்குறிச்சி போலீஸார் ஒரு சிசிடிவி கேமரா சாட்சிகளை கொடுக்குறாங்க, அதோடு அது நிற்கிது. ரைட். இந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு தான் போட்டாங்க. அப்போ தான் அந்த நீதிபதி என்ன சொல்கிறாரு, இதை நீங்கள் அப்போவே சரின்னு விட்டுருக்கலாம், இப்போ ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டுன்னு ஒன்று போட்டு அவர் மேலே வ நாலு பிரிவில் சைபர் கிரைமில் வழக்கு பதிவு பண்ணி அவர்கிட்ட இப்போ அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு, முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்கிறாருன்னு சொல்கிறீங்க, இதுக்கு நீங்கள் வந்து முதல்ல அதை விட்டுருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையே இல்லை, ஏதோ தப்பாக சொல்லிட்டான்னு விட்டுருக்கலாம். நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த விவகாரத்தில் போலீசார் அரசியல் கண்ணோட்டத்தோடு வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர் அப்படின்னு கருத்து தெரி தெரிவிக்கிறாங்க. வழக்கின் தீவிரத்தை நீர்த்து போக செய்வதாக விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு இந்த கருத்து. ஏன்னா நீதிபதி சொன்ன கருத்துங்கிறப்போ கொஞ்சம் இதாகும். அப்போ வழக்கின் விசாரணையை விசாரணை குறித்த அறிக்கையை ச தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மாற்றி தள்ளி வைக்குது உயர்நீதிமன்றம். அப்போ அதுவரை மதுரை ஆதீனத்துக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாதுன்னு இடைக்கால உத்தரவையும் நீ எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, நீட்டித்து இது கொடுக்குறாங்க. அப்போது நாங்கள் புகார் கொடுத்து, யார் இந்த ப்ரைவேட் இது கொடுத்தவங்க, அவங்க பேர் சொல்ல விரும்பலை, அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் இப்போ புகார் கொடுத்து ஒன்றரை மாதங்கள் ஆன ஆனப்புறமும் ஏன் மதுரை ஆதீனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யலை, கைது செய்யலை? அப்போ அவர் மே அஞ்சாம் தேதி சர்ச்சைக்குரிய பேச்சு சென்னை கமிஷனரிடம் புகார் அளித்த பிறகும் ஒன்றரை மாதங்களாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படவே இல்லை. அப்போ இதுக்கிடையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை கே எம் ஜோசப், ரிஷிகேஷ் ராய் அமர்வு வெறுப்பு பேச்சுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அளித்த தீர்ப்பு, வெறுப்பு பேச்சுக்களை பேசுபவர்கள் மீது நடவடிக்கை புகார் கா காத்திருக்காமல் காவல்துறை தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்குன்னு சுட்டிக்காட்டி அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் பேசியிருக்காங்க. அப்போது இது நாட்டினுடைய மத சார்பின்மையை பாதுகாப்பு நோக்கில் தேவையான உத்தரவுகளை பிறப்பிக்கிறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்க காவல்துறை முன்வர வேண்டும் உத்தரவு போடுறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு என்ன சொல்ல வருகிறது? ஒரு எழுபத்தைந்து வயது, மன்னிக்கணும், எண்பது வயசுக்கு மேற்பட்ட ஒரு முதியவரை விசாரணைக்கு உட்படுத்துவது சரியா? தொடர்ந்து பேசலாம்.